இறுதியாக அபாது அல்யா இந்த சமூகத்திற்கு இன்றைய தேவை இந்த சமூகத்துடைய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தேவை அல்யாத்திசாம் இந்த சமூகத்துடைய ஒற்றுமை مسلم غلودي يا وطشو غني يا يدو واي إذا سموعتي إذا إذا ورالان غري بدر كاه يمودي يا وللم إذا يتش كولل واعتصموا بحب الله جميعا ولا تفرقوا وذكر نعمة الله عليكم إذ كنتم معداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها الله رب العالمين أونري புத்தகமல் குரானிலே சொல்லுகிறார் ஒவ்வொரு இயக்க தலைவரும் மோதுகிறார் ஒவ்வொரு பள்ளிகளை பற்றி அல்லாஹ் உடைய மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு இமாவும் ஓதுகிறார் ஒவ்வொரு முஸ்லிமும் குரானிலே இந்த வசனம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு இருக்கிறான் இல்லாஹ ஹெஜமி ஆ அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக முஸ்லிம்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் வலா தஃபர் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் கூரு நீத் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள் இது குன்தும் தும் நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள் உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தார் வக்கும்তুম அலா ஷஃபா ஹுஃப்ரத்தி மினன் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எத்துனை பேர் பேர் ஓதுகirார்கள் எத்துனை தலைவர்களிலிருந்தும் நாம் கேட்டிருப்போம் எத்துனை பள்ளி ഇമാம்கள் இதை ஓதுகirார்கள் ஐனல் அமல் இந்த வசனத்துடைய எங்கே இந்த வசனம் எங்கே நிறைவேற்றப்பட்டது இந்த சமூகம் இந்த வசனத்தை இந்த சமூகம் தொடங்கியதிலிருந்து இன்று வரை ஓதுகிறது எப்போது இந்த சமூகம் இந்த குரானுடைய கயிற்றை அல்லாவுடைய கயிற்றை பற்றி பிடித்தது தங்களுடைய பகமையை மறந்து தங்களுடைய வெறுப்பை மறந்து தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய குரோதங்களை மறந்து முஸ்லிம் சமூகம் உள்ளத்தால் ஒன்றிணைந்திருக்கிறதா ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து பேச ஒரு ஊர்வாசி இன்னொரு ஊர்வாசியை பார்த்து பேச ஒரு ஜமாயத்தில் இருப்பவன் இன்னொரு ஜமாத் அவனை முஸ்லிம் முஸ்லிமாக கூட கருத மாட்டான் அப்படியே முஸ்லிமாக கருதினாலும் அவனோடு சேர்ந்து மார்க்கப்படியை செய்ய மாட்டான் இந்த ஜமாத்துடைய தலைவருக்கும் அந்த ஜமாத்துடைய தலைவருக்கும் பகமி இருக்கும் அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் வரை அந்த பகமி பரவி கிடக்கும் என்றால் இந்த சமூகம் எங்கே செல்கிறது இந்த சமூகம் யாரை இறப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த சமூகம் யாரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது அல்லாவுடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருந்தால் குரானை ஏற்றுக்கொண்டிருந்தால் அல்லாவுடைய மார்க்கத்தை தன்னுடைய வழியாக ஏற்றுக் தன்னை பின்பற்றக்கூடிய தன்னை வழிநடத்தக்கூடிய தலைவன் பகைத்தால் என்ன தன் ஊர் பகைத்தால் தன் குடும்பம் பகைத்தால் என் உள்ளம் பகைத்தால் அவனின் அல்லாவை சொல்லக்கூடியவன் முகமது ரசூல் அல்லாவை அங்கீகரிக்க கூடியவன் அவனுக்கு கஷ்டம் என்றால் எனக்கு கஷ்டம் அவனுக்கு துன்பம் என்றால் எனக்கு துன்பம் அவன் எந்த ஊரிலே இருக்கட்டும் எந்த ஜமாத்தை பின்பற்றட்டும் எந்த இயக்கத்திலே இருக்கட்டும் எந்த இயக்கத்தோடு தன்னுடைய பெயரை வைத்திருக்கட்டும் ஆனால் அவன் முஸ்லிம் அவன் சீர்பட வேண்டும் என்று விரும்புகிறேன்

நான் அவனை தடு அவன் என்னை தடுக்கட்டும் என்று சகோதரத்துவ சகோதரத்துவ உணர்வோடு சகோதரத்துவ பாசத்தோடு சகோதரத்துவ நேசத்தோடு இந்த சமூகம் பயணிக்கிறதா அல்லது வெறுப்போடு பகைமையோடு குரோதத்தோடு பகமை வெறுப்போடு இந்த சமூகத்துடைய தலைவர்களும் இந்த சமூகத்துடைய அழைப்பாளர்களும் இல்லாம அல்லா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தங்களுடைய மார்க்கத்துடைய பணிகளை தங்களுடைய சமூகத்துடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லாவுடைய தூதரை பின்பற்றுகிறோம் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தை செயல்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறீர்களே உங்களுடைய தக்பீரில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய விரல்களை அசைக்கக்கூடிய பழக்கத்தில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய தாடிகள் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய பேச்சில் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்து வேண்டாமா உங்களுடைய சகோதரனை நீங்கள் நேரவழிப்படுத்துவதற்கு அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்து வேண்டாமா நீங்கள் பேஸ்புக்கில் எழுதக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் மேடைகளில் பேசக்கூடிய வார்த்தைகள் முஸ்லிம் சமூகம் சிந்திக்கட்டும் இந்த வார்த்தைகளை தன்னுடைய சமூகத்திலே வாழ்ந்த ஒரு முஸ்லிமை பற்றி மேடைகளை இன்று பேசக்கூடிய வார்த்தைகளில் ஒரு வார்த்தையாவது இந்த முஸ்லிம் சமூகத்திலே தலைமை தலைமை தாங்கி நடத்தி சென்ற முகமது ரசூல்லா பேசுகிறோம் இருப்பார்களா அந்த அவர்களை பின்பற்றிய சகாபாக்கள் பேசியிருப்பார்களா ஒருவனை வழிகேடன் என்று ஒருவனை மதம் மாறியவன் என்று ஒருவனை முஷரிக் என்று ஒருவனை காபிர் என்று அவன் இந்த பழக்கத்தில் இருந்தவன் அவன் அந்த பழக்கத்தில் இருந்தவன் அவன் அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டவன் இவன் இந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டவன் அவன் இவ்வளவு சொத்துகளை சூறையாடியவன் இப்படி சமூகத்திற்கு துரோகம் செய்தவன் என்று முஸ்லிம்களை முஸ்லிம்களே இந்த உலக சமூகத்திற்கு எதிரிகளாக மாற்றியிருப்பார்களா இதனை எங்கே சென்றது சுண்ணா இதனை எங்கே சென்றது சுண்ணா தீமைகளை யாரும் தடுக்க வேண்டாம் எல்லாம் அண்ணா இன்பதைகளை பயணியுங்கள் என்று சொல்லவில்லை தீமைகளை தடுங்கள் ஒரு சகோதரன் நேர்மடைகள் இல்லை என்றால் அவனை சீர்படுத்துங்கள் ஒரு சகோதரனுடைய செயல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனை சீர்படுத்துவதற்கு உங்களால் ஆன முயற்சியை செய்யுங்கள் ஒழுக்கம் வேண்டாமா தன்பு வேண்டாமா குணம் வேண்டாமா அல்லா தூதருடைய வழிமுறை வேண்டாமா ஓ மக்களுடைய குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா அது உமருடைய குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா ரசுமானுடைய குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா இந்த சமூகம் ஓர் அடியில் நின்று முஸ்லிம் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆசை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களை துணை பேர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஒற்றுமையை விடுங்கள் உங்கள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதில் கூட முஸ்லிம்களால் ஓர் அணியில் பயணிக்க முடியாத பொழுது உங்களுடைய பகைமையும் விருப்பம் ஒரு முஸ்லிம் சமூகத்துடைய சமூக முன்னேற்றத்தில் கூட ஒற்றுமையாக பயணிக்க முடியாத பொழுது குரால் சுந்தா அவர் எப்படி நீங்கள் ஒன்றிணைவீர்கள் ஒரு நாளைக்கு ஒரு கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி என்று ஒவ்வொரு நாளும் நான் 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 என் தலைவன் என் கோ என் என் என்னுடைய அமை என்னுடைய இயக்கத்துடைய தலைவன் என்று இந்த சமூகம் பயணித்து கொண்டே இருந்தால் எதிரிகளுடைய விழிப்பு சாதாரணமான விதி விழிப்பு கிடையாது இந்த சமூகத்தை அழிக்க துடிப்பவர்களுடைய விழிப்பு சாதாரண விழிப்பு கிடையாது நீங்கள் தூங்கி எழுவதற்கு முன்னால் உங்களுடைய பலவீனமாகிய இந்த சகோதர சகோதரத்துவத்தின்மை என்ற ஒரே காரணத்தை கொண்டு உங்களை தரைமட்டமாக்க பாதுகாப்பான உண்டு நீங்கள் மூமீன்களை ஒரு முஸ்லிமை முஸ்லிமாக மதிக்க கற்றுக் கொடுங்கள் ஒரு பாருங்கள் உங்களுடைய பகைமைகளை உங்களுடைய வெறுப்பை உங்களுடைய குரோதத்தை விட்டுக் கொடுத்து சலாம் அழைக்கும் என்று நீங்கள் சொல்லி பழகுங்கள் எல்லோரும் இந்த உறுதியை ஏற்றுக்கொள்வோம் கூறினால் அவன் முஸ்லிம் அவனுடைய செயல்பாட்டில் தவறு இருந்தால் அவனுடைய கொள்கையில் தவறு இருந்தால் அவன் அவை செயல்படுத்தக்கூடிய முறையில் தவறு இருந்தால் நான் திருத்துவேன் அவன் திருந்தும் வரை போராடுவேன் ஆனால் அவனை விமர்சனம் செய்து கிடையாது அவனுடைய பெயரை நாளாக கிழித்து அவனுடைய பெயரை நாளாக கழித்து விட்டேன் என்று பெருமை தட்டி கிடையாது முகம்மது ரசூல்லா சென்ற வழியில் ஒழுக்கத்தோடு பாசத்தோடு நேசத்தோடு பள்ளிகளை வந்து தன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறுநீரை கழித்தவனை அழைத்து சொன்னார்கள் தோழரை இது சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அல்ல இது அல்லாஹவை வணங்கக்கூடிய இடம் இந்த இடத்தில் இது எல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் அலமின் மூசாவையும் ஹாரூனையும் அனுப்புகிறான் மூசா ஹாரூன்

سبحان ربي الله على ان رسول الله كود يمسلم ادتل من ما يحب يسمع تاي ين من ما يحب يسمع تاي